சுழன்று மேற்பின்னது உலகு, அதனால் உழந்தும் உழவே தலை. வணக்கம். இன்றைக்கு பார்க்க போகிறோம் இந்த மரத்தை பற்றி. சரியா? இது ஒரு மூலிகை மரம் உண்டு, மஞ்சவண்ணான்னு சொல்லுவோம் நாங்கள் இங்கே. இதுக்கு வேறு பேர் இருக்குது, ரெண்டு மூணு பேர் இருக்குது. ஆனால் எனக்கு சரியாக ஞா நினைப்பில்லை அந்த பேர். ரைட், நான் இதை பற்றி கொஞ்சம் விஷயம் சொல்கிறேன். உங்களுக்கு இது இதை தவிர கூடுதலான தகவல் தேவைண்டா நான் எனக்கு தெரிஞ்சதை தான் சொல்கிறேன். நான் நான் புதுசாக ரிசர்ச் பண்ணியெல்லாம் சொல்லல. உங்களுக்கு கூடுதலான தகவல் தேவைன்னு சொன்னால் யூடியூப்லேயே அடித்து பாருங்கள் மஞ்சவண்ணா மரம்ண்டு. அதில் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. மருத்துவ குணம் இருக்கக்கூடிய ஒரு இந்த இதில் பழம் உணவாகவும் பயன்படுத்தலாம், அதே நேரம் மருந்து. இதில் இலை இருக்குது தானே, இதில் இலையும் மருந்தாக பயன்படுத்துறது தான். இதில் இலையும் மர மருந்தாக பயன்படுத்துறது. இதில் காய் இருக்குது, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, இந்த இருக்குது. இதில் இது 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 இந்த காய் இது இப்போ பச்சையாக இருக்குது. சரியா? இது பழுத்தா கருப்பு நிறத்தில் வரும். ஆனால் கருப்பு நிறத்தில் வரும். இது சாப்பிடலாம். சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தூரியான் பழம் தெரியுமோ தெரியல, பிலாப்பழத்துக்கும் தூரியான் பழத்துக்கும் உள்ள வித்தியாசம் மாதிரி விளாம்பழத்தில் டேஸ்ட் விளாம்பழத்தில் டேஸ்ட் ஒரு மூன்று மடங்கு கூட இருந்தால் எப்படி இருக்கும், அந்த அதில் எசன்ஸ் அதில் அதில் அந்த சுவத்தன்மை ஒரு மூன்று மடங்கு கூட இருந்தால் எப்படி இருக்கும், அந்த திகட்டுற மாதிரி ஒரு மாதிரி இருக்குமில்ல, அதே மாதிரி தான் இதில் வாசமும் இருக்கும். அப்போ அதனால் கொஞ்சம் சாப்பிட கஷ்டமாக இருக்கும். ஆனால் நல்ல நல்ல பொருள் உண்டு இது. அந்த கருவளம் சம்பந்தமான விஷயங்கள் அப்படியான பிரச்சனைகளுக்கு இது இயற்கையான ஒரு மருந்துன்ற மாதிரி கேள்விப்பட்டேன் நான். உங்களுக்கு இது சம்மந்தமாக வேறு கூடுதலான தகவல் வேணும்னு சொன்னால் நீங்கள் கட்டாயம் தேடி பாருங்கள். இது சம்மந்தமான தகவல் யூடியூப்பில் நிறைய இருக்குது. சரியா? ரைட். இதோட இந்த மருந்து மரத்தில் தண்டை பார்ப்போம் பாருங்கள். நான் இப்போ இந்த மரத்தை வெட்ட இல்லை, இது பட்டை. சரியா? பட்டை அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு வருகுது. இந்த மரத்தில் இளந்தண்டு இந்த இப்படி இருக்கும். பட்டை வேப்ப மரத்தில் பட்டை மாதிரி இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். சரியா? மரம் மஞ்சளாக இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு பட்டையை தான் தட்டுறேன். இங்க பாருங்க. சரியா? இப்போ இதில் பாருங்க, மஞ்சள் மஞ்சள் நிறமாக இருக்கும். இதில் இது மஞ்சள் நிறமாக இருக்கும். அதில் எங்கேயுமே மஞ்சள் வடிவாக கிளியராக தெரியல, மஞ்சளாக இருக்கும். மற்றது சிலைகள் வடிக்கிறதுக்கு, சிலைகள் செய்கிறது, செதுக்கல் வேலைகளுக்கு இந்த மரத்தில் தண்டு பயன்படுத்துவாங்க. அதோட மிதக்கிறேன்னு சொன்னால், நாம் இதை வெட்டி காய போட்டோம்னு சொன்னால் நல்லா தாராளமாக மிதக்கக்கூடிய ஒரு தன்மை உள்ளது. இப்போ எல்லா மரங்களும் மிதக்கும். ஆனால் சில மரங்கள் ஒரு கிலோ வெயிட்டை வச்சோடனே தண்ணிக்குள்ளே தாண்டும். இது அப்படி இல்லை. இது கிட்டத்தட்ட பத்து மடங்கு மிதக்கக்கூடிய தன்மை உண்டு இதில் இருக்கும். சிலைகள் செய்கிறதுக்கு பாவிப்பாங்க. என்னென்னு சொன்னால் வெடித்து போகாது, வடிவாக மெதுவாக செதுக்கி எவ்வளோத்துக்கு செதுக்கி எடுக்கணுமோ அவ்வளோத்துக்கு செதுக்கி எடுக்கலாம். சரி, இதுதான் அந்த மஞ்சவண்ணா மரம். இதுக்கு வேறு பேர் இருக்குது, நான் மறந்துட்டேன்.
சரி, இது ஒரு மூலிகை மரம்ங்கிறதுனால இதை பற்றி நாங்கள் கதைச்சிருக்கிறோம். மற்றது இதில் பக்கத்தில் நிற்கிற கரும்பை பற்றி யோசிக்காதீங்க, நிறைய பேருக்கு தெரியுமோ தெரியாது. இது கரும்பில், இது ஒரு வகையான புல். இது சம்மந்தமான வீடியோவும் சேனலில் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.